இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
Puducherry Congress வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் Mutharasan பிரச்சாரம் செய்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அவருடைய நெஞ்சில் கை வைத்து மனசாட்சியோடு பதில் கூற வேண்டும். உண்மையில் நீங்கள் சுயமரியாதையோடு முதலமைச்சராக இருக்கிறீர்களா? மற்றதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும். சுயமரியாதையோடு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் என்கிற முறையில் ஒரு சுயமரியாதையோடு உங்களால் இயங்க முடிகிறதா? ஒரு சுயமரியாதை கூட இயங்க முடியாத ஒரு அவலமான அற்பத்தனமான நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறார். எதற்காக அந்த நெருக்கடிக்கு ஆளாக வேண்டும்? சுயமரியாதையை காட்டிலும் பதவி என்ன பெரிய பதவிதான் முக்கியமா? பதவியை காட்டிலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சுயமரியாதை என்பதுதான் முக்கியமானது. அதற்கு அடுத்ததான் பதவி, பட்டங்கள் எல்லாம் அதற்கு அடுத்த பிறகு உள்ளது. பதவி முக்கியமல்ல, சுயமரியாதை முக்கியம். அவை அனைத்தையும் இன்றைக்கு இழந்துவிட்டு அவர் முதலமைச்சராக நீடிக்கிறார். அந்த நாற்காலியை உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். விருப்பமில்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பல நேரங்களில் கொந்தளிக்கிறார். என்னால் இங்கு எதையுமே செய்ய முடியவில்லை, எந்த காரியத்தையும் செய்ய முடியவில்லை, சுயமாக முடிவெடுக்க முடியவில்லை என்று வெளிப்படையாக புலம்பிக் கொண்டிருக்கிறார். ஏன் இந்த புலம்பல்? இந்த புலம்பலுக்கு எது காரணம்? யார் காரணம்? கம்யூனிஸ்ட் கட்சி காரணமா, Congress கட்சி காரணமா, அல்லது திமுக காரணமா, அல்லது விசிகே காரணமா? நாங்கள் யாரும் காரணம் அல்ல. நீங்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். ஆனால் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. சுதந்திரமாக செயல்பட முடியாமல், மனசாட்சியோடு செயல்பட முடியாமல், கௌரவமாக செயல்பட முடியாமல், சுயமரியாதையோடு செயல்பட முடியாமல் இந்த மாநில மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும்? எதையும் உங்களால் செய்ய முடியாது. ஆகவே இந்த தேர்தல் ஒரு ஜனநாயகத்திற்கான போராட்டமாக, யுத்தமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களை எதிர்த்து, எங்கள் அணியை எதிர்த்து, எங்கள் வேட்பாளரை எதிர்த்து இரண்டு அணிகள் தமிழ்நாட்டிலும் போட்டி போடுகிறது, இங்கேயும் போட்டி போடுகிறது, Pondicherry யிலும் போட்டி போடுறாங்க. அப்படி எதிர்த்து நிற்கிற கூட்டணி ஒரு கூட்டணி நள்ளிரவு கூட்டணி, நள்ளிரவு கூட்டணி. மற்றொரு கூட்டணி கள்ள கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணியை பற்றியும் பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ரெண்டு கூட்டணியை குறித்து நாங்கள் கேட்கிற கேள்வி, நீங்கள் எதற்காக போட்டி போடுகிறீர்கள், எதற்காக அணி அமைத்திருக்கிறீர்கள், உங்கள் லட்சியம் என்ன என்பதை நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். ஆளுநரை பற்றி எல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கேயும் ஒரு ஆளுநர் இருந்துட்டு போயிருக்கிறாங்க. Pondicherry யூனியன் பிரதேசத்திற்கு துணை நிலை ஆளுநராக கொஞ்ச காலம் பணியாற்றிட்டு எப்படி கை நீண்டது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சகோதரி தமிழிசையுடைய கைகள், இரண்டு கைகளும் எப்படி நீண்டது, பெட்டிகள் எப்படி நிரம்பியது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
மோடி பார்த்தாரு, இந்த அம்மாவை கவர்னர் பதவியிலிருந்து காலி பண்ணணும்னு பார்த்தாரு. நீ தேர்தலில் போய் நில்லுமா அப்படின்ட்டாரு. அவங்க வந்து தேர்தலில் அங்க நிக்கிறாங்க. அரசனை நம்பி புருஷனை கை விட்டு அங்க வந்து நிக்கிறாங்க. உள்ளதும் போச்சு, நல்லதுன்னு அதுவும் போச்சு. இப்படி கவர்னர்கள் அந்த திருவிழா கூட்ட திருடனுக்கும் நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற மோடிக்கு என்னையா வித்தியாசம்? ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இவன் எப்படி இன்னொரு திசையை காட்டி ஓடுறான்னு சொல்லிட்டு தப்பித்துக் கொள்கிறானோ அதே மாதிரி பிரச்சனை என்ன, இதற்கு தீர்வு என்ன என்று கேட்டால் கட்சி தீவு என்கிற பிரச்சனையை காரணம் காண்பித்து தப்பித்துக் கொள்ள திருவிழா கூட்டத்தை திருடனை போல செயல்படுகிறார். எல்லா வல்லமையும் பெற்ற பிரதமர் இந்த 10 ஆண்டு காலத்துல கட்சி தீவை மீட்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாம்ல, மீட்டிருக்கலாம்ல, குறைந்தபட்சம் இலங்கை அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதியிருக்கலாம்ல. இலங்கை அமைச்சர் என்ன சொல்கிறார்? எந்த கடிதமும் எங்களுக்கு வரவில்லை, எந்த கடிதமும் வரல, இந்திய அரசாங்கத்திடமிருந்து எந்த கடிதமும் எங்களுக்கு வரவில்லை என்று சொல்கிறார். நான் பிரதமரை பார்த்து கேட்கிறேன், 10 வருஷமா யாருக்கு பேணு பார்த்துக்கிட்டு இருந்த? கட்சி தீவை பத்தி இப்ப பேசுறீங்க, 10 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த? யாருக்கு பேணு பார்த்த? நிர்மலா சீதாராமனுக்கு பேணு பார்த்துக்கிட்டு இருந்தியா? பதில் சொல்ல வேண்டாம். மோடி அந்த அமைப்புகள் எல்லாம் சீர்குலைத்து விட்டார். இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தை நாங்கள் கேட்டுக்கொள்வது, நயினார் நாகேந்திரன் மட்டுமல்ல, தமிழ்நாடு Pondicherry யில் உள்ளிட்ட பாஜக சார்பில் போட்டியிடுகிற அத்தனை வேட்பாளர்கள் வீடுகளும் சோதனை செய்யப்பட வேண்டும். எல்லார் வீட்டிலையும் பணம் இருக்கிறது, வெளி மாநிலங்களிலிருந்து பணம் வருகிறது, அந்த பணத்தை கொண்டு தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். ஆகவே பறக்கும் படை, தேர்தல் ஆணையம் பறக்கும் படையை அனுப்பி ஒரு நடுநிலையோடு நேர்மையாக செயல்பட்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டாம்.